வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28/01/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Dear தான் பார்க்க போகிறோம். Dear 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். 6 மணிக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னமா நம்பருக்கான வாய்ப்பு இருக்கணும். அதே மாதிரி நம்ம நேற்று 1 மணி ஷோ கொடுத்ததில் வந்து நமக்கு ஒரு சூப்பராக வந்து 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. நம்ம கொடுத்ததுலேயே சி போர்டு வந்து 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்து அதே மாதிரி வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 28 362 ஃபஸ்ட் ரிசல்ட்டு. செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 0 55 30 530 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு. அடுத்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 800 இன்றைக்கி கால் அடிக்குது 444. அதாவது நமக்கு இங்கே வந்து 3 4 நம்பர் கிடச்சிருக்கு. அதை பேச வச்சு பார்க்கும்போது திரும்ப ஒரு 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது 1 2 3 3 4 நம்பர் கிடச்சிச்சு இல்லையா? அப்போ நீங்கள் ஆல் போர்டில் ஒரு 4 நம்பர் நீங்கள் போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்த ட்ராவில் நமக்கு 3ஆம் நம்பரு 4 நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் இப்படி மேட்ச் பண்ணி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் 84 இருக்கா, 84 44. ஓகே, இப்போ 84 44ங்கும் போது நமக்கு இதில் 3 4 நம்பர் வந்துடுது. அப்போ 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நமக்கு ரிப்பீட்டடாக ஒரு 4 நம்பர் கண்டினியூஸாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எப்போயுமே வந்து நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பர் மட்டும்தான் வந்து உங்களுக்கு Dear அதிகமாக வர வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம அதை கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா 362 திரும்ப என்ன பண்ணாங்க, 3 நம்பர் எடுத்து மறுபடியும் வச்சுட்டு மறுபடியும் கொடுத்தாங்க. அப்போ அதே மாதிரி மறுபடியும் ஒரு 4 நம்பர் எடுத்து சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டில் நீங்கள் 4 நம்பர் போட்டால் மட்டும் போதும், நீங்கள் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அதில் மாற்றம் இல்லை. ஆல் போர்டு நீங்கள் கேஎல்ல விட டிஎல்ல நீங்கள் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. என்ன கேட்டிங்கன்னா எப்பயுமே வந்து ஆல் போர்டில் நீங்கள் ஒரு நம்பர் அழகாக மேட்ச் ஆகிட்டே வரும் எப்பயுமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று நைட் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டும் பாருங்கள். 6 மணிக்கு அடிக்கப்பட்டது 362 530, 6 8 மணிக்கு அடிக்க ஒரு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 486. அப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இப்போ 4 நம்பர் மறுபடியும் நமக்கு 6 மணி ரிசல்ட்டை பேச வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எதுக்கு 1ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 1ஆம் நம்பர் தான் எனக்கு பிரதானமாக வரக்கூடிய நம்பர். 4க்கு 1 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதா? 4 நம்பருக்கு தான் 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 4 நம்பருக்கு 1ஆம் நம்பர். அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னொன்று 6ஆம் நம்பர். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ நான் 4க்கு 6 4க்கு 1 எடுத்துக்கலாமான்னா கண்டிப்பாக தான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? 4க்கு 1 1க்கு 6 செமையாக மேட்ச் ஆகுது. 6க்கு 1 4. அதே மெத்தடு 4 1 4 6 அப்படி தான். 4க்கு 6 4க்கு 1 மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டுமே ஒரே மாதிரியான நம்பர் தான். 1ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் டேரக்ட் பவர் அப்படி தான் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஏ போர்டில் 1 6 அப்படிங்கிற நம்பர் ரெண்டு பக்கம் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 4 நம்பர் கொடுத்துருக்காங்க. 4 நம்பருக்கு என்னங்க ஒரு 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்கா 0 மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு 0 ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பி போர்டு 0க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு காமிக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மாதிரி தான் காமிக்குது.
0 4. இந்த 0 4ல் 4 0 பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பி போர்டில் 0, அதுக்கு மாதிரி 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகாமல் கிடையாது, மேட்ச் ஆகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு அதாவது 1 0ன்னு மேட்ச் ஆகணும், இல்லை 6 8ன்னு மேட்ச் ஆகணும். 6 8க்கு நமக்கு என்ன கணக்குன்னா அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் இருக்குது. அது மாதிரி தான் நம்ம கணக்கு வருது. அதே நம்பர் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டு 4ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4 கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுங்க, 4 நம்பர் 3 டைம் வச்சுட்டாங்க. இந்த 3 டைமில் கண்டிப்பாக ஒரு நம்பராவது திரும்ப நமக்கு ரிட்டன் கொடுத்துருவாங்க. கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம், திரும்ப 4 நம்பர் ஆட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதையும் கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதா என்னோட கணக்கு. ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம இது வரைக்கும் நிறைய டைம் பார்த்துருக்கோம். 4 நம்பர் ஏதாவது 3 டைம் ஒரு நம்பர் வருது அப்படின்னா திரும்ப ரிப்பீட்டடாக ஒரு நம்பர் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதில் இல்லைன்னா சொல்ல முடியாது. அது மாதிரி ஏதாவது நம்பர் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைக்கும் போது உங்களுக்கு ஈஸியான வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதான் நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 104 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 6 8ங்கிற 2 நம்பர், அதே மாதிரி 4 8, அதே இன்னொரு சில நம்பர்னால் 2ஆம் நம்பர். ஏன்னா உங்களுக்கு 6க்கு 2ங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தானே. அப்போ அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அப்போ ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் நமக்கு என்னங்க மேட்ச் ஆகுது அப்படின்னா 4ஆம் நம்பரை கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4 நம்பர் திரும்ப 3 8ல் 3 டைம் வந்திருக்கு, அது திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் எதிர்பார்க்கலாம். 4 2 2 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. 4 நம்பரும் 2ஆம் நம்பரும் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் 4 2ங்கிற இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது எக்ஸாக்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 42 68ங்கிற நம்பருக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி 8 மணி ஷோவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 0 2 414, 0 2 414 தான் நமக்கு இன்றைக்கி நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 0 5, அதாவது நமக்கு அடுத்தது வந்து 0 5 530. சரிங்களா? இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கும். சரிங்களா? கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8 மணி ஷோ என்ன மாதிரி மேட்ச் ஆகுது. நேற்று 8 மணிக்கு நான் அடிச்சாங்கன்னா நேற்று 8 மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பரை பேச வச்சு, அதாவது நேற்று வந்து 530ங்கிறதா 8 மணி ஷோவில் அடிக்கப்பட்ட நம்பர். அந்த நேற்று அடிக்கப்பட்ட நம்பரை பேச வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? இப்போ நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு என்னங்க வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இது வந்து நமக்கு 414ங்கிறது நமக்கு எப்போ அடிக்கப்பட்ட நம்பர்னா நேற்று அடித்தாங்களான்னா நேற்று இல்லை, நேற்றுக்கு முந்தின நாள் அடித்தாங்க இல்லையா அது. ஏன்னா இது நேற்று அடித்த நம்பர். இது முந்தா நாள்னா நமக்கு வந்து 25ஆம் தேதி அடிச்சது. ஏன்னா உங்களுக்கு 26ஆம் தேதி உங்களுக்கு குடியரசு தினம், அதனால் நமக்கு அன்றைக்கி லீவு, டியரும் லீவு தான் அன்றைக்கி. சரிங்களா? அதனால் நம்ம அந்த அன்றைக்கி கணக்கு வராது. அப்போ அந்த கணக்கு 414ங்கிறது அதுக்கு முதல்ல அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பேச வச்சு தான் கொண்டு வரோம். சரிங்களா? இப்போ நம்ம இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஏ போர்டு என்னங்க வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு என்னங்க மேட்ச் ஆகலாம், அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 9 நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன் 9 நம்பர் மேலே டவுட்டுன்னா 5க்கு 9 தான் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதனால தான் 5க்கு 5ஆம் நம்பர் வந்தால் 9 நம்பர் மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. ஆனால் மேலே கொடுத்து நம்ம என்ன கொடுத்தோம்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுத்துருங்க பாருங்கள், 104ன்னு கொடுத்துருக்கோமா. 104ங்கிறது நமக்கு என்ன சின்ன நம்பராக, அடுத்து 682 பெரிய நம்பர். அதே மெத்தடை தான் இங்கேயும் நம்ம பயன்படுத்துகிறோம். இன்றைக்கி பெரிய நம்பர் ரெண்டு சின்ன நம்பர் ரெண்டு நம்பர் டிபேட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 5க்கு 7 5க்கு 9 இந்த ரெண்டு நம்பரும் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. 5ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிறதும் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படின்னா 3க்கு 2, 3க்கு 2 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஏன்னா ஒரு சில நம்பர்கள் அப்படி வைக்கிற நம்பர் அப்படி அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு நம்பர் தள்ளி மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் வச்சு அதுக்கப்புறம் 3ஆம் நம்பர் வச்சிட்டாங்களா, அவன் 3ஆம் நம்பர் வச்சாங்கன்னா கீழே 2ஆம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு நம்பர் தள்ளி அப்போ மேலே பாருங்கள் 5ஆம் நம்பர் வச்சுருக்காங்களா, இப்போ கீழே பாருங்கள் 4 நம்பர் வச்சு 5ஆம் நம்பர் வச்சுட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு நம்பருக்கும் பக்கம் பக்கமாக கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 3க்கு 5 அப்படின்னு மேட்ச் ஆகுது. 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு காமிக்குது. உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அந்த மாதிரி வந்துச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் சி போர்டில் கொடுக்குறோம் அப்படின்னா எனக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா நமக்கு அந்தளவுக்கு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 0க்கு 3 அப்படிங்கிறது கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா மேலே நமக்கு 0க்கு 3ங்கிற நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த கணக்கு தான் நம்ம இங்கேயும் கொடுக்குறோம். சரிங்களா? 0க்கு 3 0க்கு 6லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. 0க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி நம்ம இந்த மாதிரி மெத்தட் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இன்னொரு சில நம்பர் 6ஆம் நம்பருக்குள்ள மேட்ச் ஆகுது. இப்போ வந்தால் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 0 வந்தாலே மேக்ஸிமம் இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் 3 அல்லது 6ங்கிற ரெண்டு நம்பருமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆயிரும். அப்போ நம்ம என்ன கொடுக்குறாங்க 923. இந்த 23ங்கிறது சின்ன நம்பர், 56ங்கிறது பெரிய நம்பர். புரியுதுங்களா உங்களுக்கு நான் சொல்கிறது? இப்போ வந்து இங்கே பெரிய நம்பர் கொடுத்துருக்கோம், இங்கே ரெண்டு நம்பர் சின்ன நம்பர். இங்கே வந்து நமக்கு சின்ன நம்பர் கொடுத்து பெரிய நம்பர் கொடுத்துருக்கோம். இதை விட சின்ன நம்பர் இது ரெண்டும். புரியுதுங்களா? 7ஐ விட 5 6 சின்ன நம்பரு, 9ஐ விட 2 3 சின்ன நம்பர். அப்போ ஒரு நம்பர் ஏ போர்டு பெருசு, ஒரு போர்டு சிறுசு. அந்த மாதிரி மெத்தடில் கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி கொடுத்தாலுமே சரி, நீங்கள் 0 அடிப்படையாக வச்சு கொடுத்தாலும் சரி, 1ஆம் நம்பர் அடிப்படையாக வச்சு கொடுத்தாலும் சரி, 1 2 நம்பருமே நமக்கு எப்படி ஒரு ஏ போர்டில் என்ன கான்செப்ட்னா ஒன்று பெருசு ஒன்று சிறுசு, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி இதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு என்னங்க மேட்ச் ஆகுதுன்னு எனக்கு 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8 மணி ஷோ மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.